Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல ஹெல்த்தியான கோதுமையை வச்சு ஒரு இடியாப்பம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம நல்ல கம்பி மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு நீ தாளித்து கூட கொடுக்கலாம், சுகர் போடாமல். இதில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், அப்புறம் ஒயிட் சுகர் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இது எல்லாமே நம்ம விருப்பம் தாங்க. வாங்க அந்த ஹெல்த்தியான இடியாப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு கப்பு அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நீங்கள் மாவை வேக வச்சுட்டு அப்புறம் கூட கிள உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு இட்லி தட்டில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இட்லி தட்டில் இட்லி துணி போட்டுக்கோங்க. இட்லி துணியை வந்து நனைக்கக்கூடாது. ஏன்னா நனைச்சிங்கன்னா அப்படியே மாவெல்லாம் ஒட்டிக்கிறோம். அப்படியே இது மேலே வச்சுட்டு அப்படியே நம்ம அவிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி அவிச்சு எடுத்திங்கன்னா இடியாப்பம் வந்து நல்லா புளியறதுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இடியாப்பம் மட்டும் இல்லைங்க, இதிலேயே கோதுமை மாவில் முறுக்கு கூட செய்யலாம். நீங்கள் அவிச்சிட்டு புழிஞ்சிங்கன்னா நல்லா புளியறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இதை அப்படியே மூடிட்டு நம்ம கொப்பரையில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொப்பரையில் கொதிச்சு ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாவு நல்லா சூடாக இருக்கணும். நல்லா தொடக்கூட முடியல, அந்தளவுக்கு சூடாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து நல்லா தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ தட்டில் கொட்டிக்கலாம் மாவை. இப்போ பாருங்கள், இந்த இப்படி கட்டி கட்டியாக இருக்கும். இது நல்லா உடச்சி விட்டு ஆறுனதுக்கப்புறம் உடச்சி விட்டு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து பிசைய ஆரம்பிக்கணும். இப்போ நீங்கள் தண்ணி நனைக்காமல் துணியில் போட்டனால மாவு ஒட்டாமல் ஈஸியாக வந்துடுங்க. தண்ணியில் நனைச்சிங்கன்னா ரொம்ப ஒட்டிட்டு துணி ஃபுல்லாக மாவு ஒட்டிக்கிறோம். இப்போ இது நல்லா உடச்சி விட்ருங்க. மாவு வெந்தக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த கோதுமையோட வாசனை நல்லா நம்மளுக்கே தெரியும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கணும். இப்போ இந்த கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நம்ம கட்டி எல்லாமே உடச்சி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிடலாம். நீங்கள் நார்மலாக பச்சை தண்ணியே ஊற்றி பிசையலாம். ஏன்னா நம்ம மாவை வந்து நல்லா வேக வச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிருங்க. இடியாப்பம் மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போ சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களாம் அரிசி சேர்க்கக்கூடாது இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கோதுமையில் இடியாப்பம் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் சுகர் போடாமல் தாளித்து கூட செஞ்சு கொடுக்கலாம். இதை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப ஒரேடியாக ஃபஸ்ட்டே தண்ணியை ஊற்றிடாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாதிரி ரெண்டு கப்பு மாவு எடுத்திருந்தோம் இல்லையா, இதில் வந்து ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருந்தது. நீங்கள் அந்த அளவுலேயே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கப்பு மெஷர்மெண்ட் இல்லைன்னா நீங்கள் டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பிசைஞ்சதிலே ஒட்டவே இல்லை. இப்போ இந்த மாவுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்ட நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இது மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு தான் மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தட்டில் புழிஞ்சு விட்டுலாம். இப்போ இட்லி தட்டில் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். உங்கள் வீட்டில் இட்லி இடியாப்பம் தட்டு இருந்தால் கூட இடியாப்ப தட்டில் கூட நீங்கள் புழிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இடியாப்ப உலக்கில் போட்டுருங்க. உங்கள்கிட்ட எந்த இடியாப்ப உலக்கு இருக்கோ அதில் போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே தட்டில் புழிஞ்சு விட்டுலாம். எனக்கு இந்த சைடில் வந்து உடஞ்சிருக்கனால இந்த மாதிரி தட்டையாக வருது. இந்த சைடில் வந்து மாவு தனியாக வர்றதுனால அப்படி இருக்குது. மற்றபடி நல்லா வருதுங்க. புளியறதுக்கு சூப்பராக வருது. புளியறதுக்கு ஈஸியாக வருது. நீங்கள் நார்மலாக நீங்கள் வேக வைக்காமல் நீங்கள் புழிஞ்சிங்கன்னா இடியாப்பம் புளியவே வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த சைடில் இது பண்ணியிருக்கனால நான் புழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி தட்டையாக இருக்குது, நான் எடுத்துடுறேன். அது போட்டு சாப்பிட்டா கூட ஒன்றும் இல்லை, கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்துலேயும் புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இட்லி குக்கரில் தண்ணி கொதிச்சிச்சு. நம்ம அந்த இடியாப்பத்தை உள்ளே வச்சிடலாம். திருப்பி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டால் நல்லா கமகமன்னு வாசனையோட கோதுமை இடியாப்பம் ரெடி ஆயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தட்டில் கவுத்தரலாம். இப்போ இப்படியே எடுத்துடலாம். நீங்கள் இது மேலே வந்து தேங்காய் பால் கூட ஊற்றி சாப்பிட்லாங்க. நல்ல அருமையான கோதுமை இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது மேலே சர்க்கரை தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ மேலே நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒயிட் சுகரோ எது விருப்பமோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்க போகிறேன். குழந்தைகளுக்கு அதுதான் பிடிக்குங்கனால சேர்த்துக்கிறேன். தேவையானது சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.